அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. பள்ளிவாசல் பொறுப்புங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுல அதே நேரத்துல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொறுப்பை குறித்து என்ன செய்வாங்க, நாளை விசாரிக்கப்படுவார். ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்ட பொறுப்பை குறித்து ஒவ்வொருவரும் விசாரிக்கப்படுவாங்க. அரசர்கள் குடிமக்களுடைய குடிமக்களை குறித்து விசாரிக்கப்படுவார். ஒரு ஆண்மகன் தன் குடும்பத்தை குறித்து விசாரிக்கப்படுவார். ஒரு பெண் தன்னுடைய அஹ், கணவனுடைய விஷயங்களை குறித்து என்ன செய்வார், விசாரிக்கப்படுவார். இப்படியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பை குறித்து நாளை விசாரிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல மிக ஒரு உன்னதமான உயர்ந்த ஒரு பொறுப்பு என்னன்னா அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நிர்வகிக்கிறது. அந்த பொறுப்புங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுல தலைவர், பொருளாளர், செயலாளர் தங்களுக்கான பொறுப்பு என்ன அப்படிங்கிறத அவங்க மஷூரா செஞ்சு முடிவு பண்றாங்க. நீங்க இந்த காரியத்தை செய்யுங்க, நீங்க இந்த காரியத்தை செய்யுங்க, நீங்க இந்த காரியத்தை செய்யுங்கண்டா அந்த காரியங்கள்ல அல்லாஹ்வுக்கு பயந்து ரொம்ப தெளிவா என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும். அதே நேரத்துல பொருளாளர் இருக்கிறாரா, அவர் பள்ளிவாசலுடைய பொருளாதார நிலையையும் அதை சுற்றி வாழுகிற, அதை சார்ந்து வாழுகிற, சுற்றி இருக்கிற அந்த முஹல்லாவுல தொழுவ வர, அந்த முஹல்லாவுல வசிக்கிற மக்களுடைய பொருளாதார நிலையை குறித்து என்ன செய்யணும், ஆய்வு செய்யணும். அதற்காக நாம என்ன செய்யலாம், அல்லாஹ்வுக்கு மாற்றமான நிலையில பொருளாதார உதவியை தேடுறாங்களே, அதுல இருந்து இந்த மக்களை எப்படி காக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அந்த எண்ணத்தை தலைவரிடத்துல சொல்லணும். அதை ஆலோசனை செஞ்சு நல்ல ஒரு முடிவு ஒன்றை என்ன செய்யணும், எடுக்கணும். அதே போல செயலாளர் எல்லா காரியத்திலும் என்ன செய்யணும், ஈடுபடணும். அதுல இருக்கிறதுல நல்ல காரியங்கள், இந்த முஹல்லாவுக்கு நல்ல காரியம் என்னவோ அதை தலைவர்கிட்ட சொல்லி ஒப்புதல் வாங்கி நடைமுறைப்படுத்தக்கூடியவங்களா இருக்கணும். ஒட்டு மொத்தத்துல இருக்கவே கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம அல்லாஹ்வுக்காக தேர்வு செய்யப்பட்டுட்டோம். இவனு இவன் தலைவரா இருந்து நான் செயலாளரா, இவனுக்கு கீழே நான் வேலை செய்யவா, இவன் செயலாளரா இருந்து நான் பொருளாளர், இவன் என்ன கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு இல்லாம நமக்குள்ள உள்ள கசப்புகளை அகற்றி வச்சுட்டு அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு நம்மள அல்லாஹ் பொறுப்பாக்கி இருக்கிறான். இத்தனை பேர் இருக்கிறதுக்கு மத்தியில எங்களை அல்லாஹ் தேர்வு செஞ்சிருக்கிறானேங்கிற அந்த ஒரு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கூடணுமே தவிர அது கர்வமா இருந்துடக்கூடாது. இவ்வளவு பேர் இருக்கும்போது நம்மளை பார்த்து அல்லாஹ் எப்படி தேர்ந்தெடுத்திருக்கான், அது கர்வமா மாறாம ரப்புல் ஆலமீன் இவ்வளவு பேர் இருக்கும்போது என்னட்ட இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறானே, அதுல நான் கண்ணியமா நடந்துக்கணும், கரெக்டா இருக்கணும்னு சொல்லி அந்த அச்சம் என்ன செய்யணும், ஒவ்வொருவருடைய உள்ளத்திலே இருக்கணும். ஆனா எது இருக்கக்கூடாது, கசப்பு இருக்கவே கூடாது. அந்த கசப்பு இருந்துச்சுன்னா அந்த நிர்வாகத்தை நாம சரியா வழி நடத்த முடியாது. அந்த பள்ளியும் ஆரோக்கியமான நிலை என்ன செய்யாது, ஒருபோதும் அடையாது. அப்போ அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு பயந்து உள்ளத்துல இருக்கிற கசடலா ஓரமா வச்சுட்டு அல்லாஹ்வுக்காக ஒருங்கிணைந்து பணிபுரிந்தால் இந்த சமூகத்திற்கு யாரிட உதவியும் தேவையில்லை, அல்லாஹுவே போதுமானவன். ஒரு முஹல்லாவுக்கு அந்த பள்ளியும் பள்ளி நிர்வாகமுமே அந்த மக்களுடைய வளர்ச்சிக்கு மிக மிக போதுமானவர்களா என்ன செய்வாங்க, இருப்பாங்க.